எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் பரமாத்மா ஏழை பங்காளன் என்றாலும். ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. பரமாத்மா வானிலை எப்பவுமே என்ன சொல்றாருன்னா, நான் ஏழை பங்காளன் ஏழை பங்காளன் சொல்றாரு. ஆனா இந்த பிரம்மகுமாரி இயக்கம் வந்து எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் பெரிய பெரிய பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள், அரசியல்வாதிகளை தான் கூப்பிடுறாங்க. இது ஏழை பங்காளனுக்கான நிகழ்ச்சி மாதிரியே இருக்காது, வெறும் பணக்காரர்களுக்கான நிகழ்ச்சி மாதிரி இருக்கும். பெரிய பெரிய பணக்காரர்கள் மட்டும் ஸ்டேஜில் இருப்பாங்க, சாதாரண பாபாவை ஃபாலோ பண்ணுறவங்கெல்லாம் கீழே இருப்பாங்க. ஏன் இப்படி நடக்குது? இப்போது பரமாத்மா சொல்கிறத வந்து அவங்க புரிஞ்சுக்க மாட்றாங்களா, இல்லை நமக்கு தான் ஒன்றும் புரியலையா, இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். இவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, இப்படிலாம் நடக்குது. ஓகேவா? நானே பார்த்துருக்கேன், சில சென்டரில் வந்து நிகழ்ச்சி தலைமை தாங்கிறதுக்கு அரசியல்வாதிகளை கூப்பிட்றாங்க, அமைச்சர்களை கூப்பிட்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சகோதரி வந்து ஓடியாடி பணிவிட பண்ணுறாங்க. யாருக்கு? ஒரு அரசியல்வாதிக்கு. அவர் வந்து ஊழல்ல அப்படியே தலைச்சிருந்தவர். இவங்க பின்னாடியெல்லாம் இவங்க சுற்றுறாங்களே, இவங்களுக்கு போய் பணிவிட இப்படி பண்ணுறாங்களே அப்படின்லாம் நான் நினச்சி வருத்தப்பட்டிருக்கேன். இன்றைக்கி அவங்க அரசியல்லே கிடையாது. யார் இவங்க கூப்பிட்ட அவங்கெல்லாம் இப்போ அரசியல்லே கிடையாது. அந்த அளவுக்கு ட்ராமா அவங்கள வச்சு செஞ்சிச்சு. அப்போ இவங்க பண்ணுறது தப்பா? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? பரமாத்மாவே வானிலை ரெண்டு மூணு இடத்துல சொல்றாரு, பெரிய பெரிய பணக்காரர்கள், சொசைட்டியில் ரொம்ப முக்கியமானவர்களுக்கு வந்து நம்ம ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுக்குறோம், ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுறோம். இது வந்து சக ஆத்மாக்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன் இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு மரியாதை கொடுக்குறீங்க அப்படின்லாம் மக்கள் வருத்தப்படுறாங்க. பரமாத்மா அதை கொடுக்குற விளக்கம் வந்து இங்கே தேவைப்படுது கொடுக்குறோம் அப்படின்ற வார்த்தையோட முடிச்சுக்கிறாரு. பாருங்களேன், இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்ன, ஏதோ நீங்களும் நானும் ப்ராக்டிஸ் பண்ணுறோம், RajaYoga முடிஞ்சிச்சு அப்படி கிடையாது. சத்தியுகத்துலையும் திரேதாயிரம் முப்பத்தி மூணு கோடி தான் வரப்போகிறாங்க. இன்னைக்கு பூமியில் எட்நூறு கோடி பேர் இருக்காங்க. இது ஒரு நாலு பர்சன்ட் கூட வரல. அப்புறம் பர்சன்டேஜ் பண்ணுறவங்க மட்டும் பண்ணிட்டு போக போகிறாங்க, இதில் என்ன இருக்குது? இது இல்லை விஷயம். நமக்கு ஒரு தெரியும், ஜட்ஜ்மெண்ட் டே நம்ம ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு போல எதிர்பார்க்குறோம். இந்த முப்பத்தாறுக்குள்ள ஒரு முக்கியமான விஷயம் நடந்தாகணும். எட்நூறு கோடி பேருக்குமே ஒரு மெசேஜ் போய் ஆகணும். என்ன மெசேஜ் போகணும்? நம்ம ஒவ்வொருத்தரும் ஆத்மா, உடல் கிடையாது. புருவத்தின் மத்தியிலேருந்து அவங்கவுங்க உடலை இயக்கிட்டு இருக்கோம். இந்த உயிருன்ற பார்வையில் நம்ம எட்நூறு கோடி பேர் இருக்கோம்னா சகோதர சகோதரர்கள். சரீரம் படி பார்த்தா தான் சகோதர சகோதரி. இந்த உயிருக்கு ஒரு அப்பா இருக்கிறார், அவர் பரமாத்மான்னு சொல்றோம். அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜஹோவா காடுன்னு சொல்லுது. நம்ம வந்து எண்ணம் சொல் செயல் மூலமா யாரையும் காயப்படுத்தக்கூடாது. இந்த நாலேஜ், இந்த விஷயம் எட்நூறு கோடி பேருக்கு தெரியாம புரியாம இந்த நாடகம் முடிய போறது கிடையாது. இப்போ நம்மளோட வேலை என்ன? இந்த நியூஸை எல்லாருக்கும் கொண்டு போகணும். இப்போ பாருங்களேன், இப்போ நம்ம யூடியூப் சேனல் நடத்துகிறோம். உங்களுக்கே தெரியும், ஒன்பது வருஷமா நடத்தின்னு இருக்கோம். இந்த யூடியூப் சேனல் சொசைட்டியில் என்ன இம்பேக்ட் பண்ணுதோ அந்த இம்பேக்ட் தான் பண்ணுது.
சமீபத்தில் சில தினங்களுக்கு முன்னாடி தான் நம்ம ஒரு கோடி வியூஸ் தாண்டி இருக்கோம். இதில் ஒரு கோடி வியூ நம்ம பெருமையாக சொன்னால் கூட பார்த்தவங்களே திரும்ப திரும்ப பார்த்துருப்பாங்க. ஒரு இருபது லட்சம் மக்கள் அஞ்சு டைம் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே அவங்களே பார்த்தாங்கன்னா அது ஒரு கோடி வியூ வந்துட போகுது. இதுக்கு அர்த்தம் ஒரு கோடி வியூனா ஒரு கோடி பேர் பார்த்துருக்காங்கன்றது அர்த்தம் கிடையாது. மொத்தமாக சேனலில் இருக்கிற எல்லா வீடியோ ஐயாயிரம் வீடியோ இருந்ததுன்னா ஐயாயிரம் வீடியோ பார்த்த மக்களோட எண்ணிக்கை, வியூஸோட எண்ணிக்கை வந்து ஒரு கோடின்னு அர்த்தம். இதே இது எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ரஜினிகாந்த் இருக்கார். அவர் வந்து தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டார் நடிப்பில். அவர் எங்கேயாவது ஒரு மேடையில் ஏறி, நான் சமீபத்தில் RajaYoga சென்டருக்கு ஒன்று போயிருந்தேன், பிரம்மகுமார் இயக்கத்துக்கு ஒன்று போயிருந்தேன், அவங்களோட மெடிடேஷன் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், காட்டு தீ மாதிரி போகும். அவரோட ரசிகர்கள் கேட்குறவங்க பார்க்குறவங்க என்னதுதான் இது இந்த RajaYoga மெடிடேஷன் அப்படின்னு பார்த்துக்கலாம் தெரிஞ்சுக்கலாம்னு ஒரு முயற்சி எடுப்பான். அதாவது நம்ம ஒம்பது வருஷம் மாங்கு மாங்கு மாங்குன்னு முயற்சி பண்ணி ஒரு கோடி வியூ வர வச்சது, அவரோட ஒரு பேட்டி அந்த ஒரு நாள்ல ஒரு கோடி பேரை பார்க்க வைக்கும். புரியுதுங்களா? அப்போ அவங்க ட்ராமால ஸ்பெஷல் தானே. நமக்கு கடைசியில் அந்த மாதிரி நடந்து ஆகணும்ல. அப்போ நம்ம ஒரு முயற்சியை எப்படி இப்போ எடுக்கிறோமோ இது எல்லாருக்கும் கொண்டு போகணும். அதே மாதிரி இந்த டிராமாவும் ஒரு முயற்சி எடுக்கும். அப்போ இந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த முயற்சியெல்லாம் அவங்களும் எடுப்பாங்க. அவங்களும் சென்டர் நடத்துறாங்க, எவ்வளோ முயற்சி எடுக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு ரீச் ஆனாலும் தான் நம்ம ரீச் ஆயிருக்கோம். பெரிய லெவலில் ரீச் ஆகணும்னு என்ன பண்ணும், பிரபலமானவர்கள் அதை வெளிக்கொண்டு வரணும். இப்போ பள்ளி பிரபலமானவர்களை கூப்பிடுறீங்கன்னு வச்சு ஃபங்க்ஷனுக்கு சில பேர் வருவாங்க, கலந்துப்பாங்க, போயிடுவாங்க, அவ்வளோதான். வீட்டில் போய் அவங்க ஒய்ஃபு குழந்தைங்களுக்கு மட்டும் சொல்லுவாங்களா இருக்கும். சில பேர் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நாலு பேர் சொல்லுவாங்களா இருக்கும். இந்த ஒரு பப்ளிக் மேடையில் சொல்லுவாங்களா அப்படின்னா டவுட் தான். சில பேர் சொல்கிறாங்க, ரித்திக் ரோஷன் அப்படின்னு ஒரு நடிகர் இருக்காரு, அவரும் வாழ்க்கையில் டிப்ரெஷன் அந்த மாதிரி டைமில் வரும்போது அவர் சிஸ்டர் சிவானி வீடியோ பார்த்துருக்கிறாரு, அது அவருக்கு உதவியாக இருந்திருக்கு. அவர் ஒரு மேடையில் ஒரு நாள் சொல்கிறாரு, நான் சிஸ்டர் சிவானி வீடியோ எல்லாம் பார்த்துருக்கேன், அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு. அப்போ அது ஒரு மைலேஜ் கொடுக்குது. ஆ, ரித்திக் ரோஷனே பார்த்துருக்கா, அப்போ நம்மளும் பார்க்கணும், நிறைய பேர் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்படி RajaYoga தெரிஞ்சுப்பாங்க. சரியா? ஸோ இது நீங்கள் இப்படி தான் பார்க்கணும். இந்த சுயநலத்தோடலாம் பார்க்கக்கூடாது, நம்மளோட நம்ம லெவல்லேருந்து பார்க்கக்கூடாது. அதாவது வெறும் பிரபலமானவங்களை கூப்பிடுறாங்க, பணக்காரவங்க கூப்பிடுறாங்க, அரசியல்வாதிகளை கூப்பிடுறாங்க, இது இல்லை விஷயம். இவங்க எல்லாருக்கும் உலகத்துக்கே தெரியணும்னா இந்த மாதிரி ஆத்மாக்களுக்கு தான் போகணும். பரமாத்மாவே என்ன சொல்றாரு, உலகத்துக்கு எப்போ தெரியும்? யூரோப்லேருந்து ஒரு தலைவர் வந்து சொல்லுவாரு கடைசியில, அப்போ காட்டு தீ மாதிரி உலகம் ஃபுல்லாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சுப்பாங்க நியூஸ் அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் நானும் பண்ணுற Purusharth கம்மியா? அப்படி இல்லை, இப்படிதான் எடுத்துக்கணும். கடைசியில் எல்லாருக்கும் போகணும். ஒரு பிரபலமான ஒரு தலைவர் யூரோப்ல இருந்து சொல்லுவாருன்னு சொல்றாரு பரமாத்மா. அந்த யா- தலைவர் யாருன்னு நமக்கு தெரியாது. அப்போ நம்ம எல்லா நிகழ்ச்சிக்கும் கூப்பிட்டு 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 நடத்தும் போது தானே அது நடக்கும்.
இதுக்கு BrahmaKumaris எடுக்கிற எஃபர்ட் நம்ம பாராட்டி தான் ஆகணும். அதில் ஒரு சம்பவம் சொல்கிறேன் பாருங்க. நம்ம வந்து ரக்ஷாபந்தன் நடத்துகிறோம், சென்டர்ஸில் நடத்துகிறோம், எல்லாம் கரெக்ட். ஆனால் அந்த சகோதரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாநில முதல்வர்களுக்கு போய் ராக்கி கட்டுறாங்க, கவர்னருக்கு போய் ராக்கி கட்டுறாங்க. ஏன் இவ்வளோலாம் போய் பெரிய அரசியல்வாதியை மாற்ற தேடி கண்டுபிடிச்சி பண்ண ஏன் பண்ணுறாங்கன்னா, அது ஃபோட்டோ எடுப்பாங்க, டிவியில் வரும், நியூஸ் பேப்பரில் வரும், எல்லா இடத்துலையும் BrahmaKumaris சேர்ந்த சகோதரிகள் போய் முதல்வருக்கு ராக்கி கட்டாங்க, இனிப்பு வழங்கினாங்க அப்படின்னு வரும். அப்போ நியூஸ் பேப்பரில் படிக்கிற மாதிரி என்னடா இது புதுசாக இருக்க ஒரு இயக்கம், என்னடா இது சொல்லித் தராங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வத்தின் பேரில் அவங்க முன் வருவாங்க. கரெக்டாக? இதுதான் அதோடைய ஐடியா. ஸோ இதில் எந்த ஒரு தவறும் கிடையாது, எந்த ஒரு தவறும் கிடையாது. ராஜயோகத்தில் பரமாத்மா நினைவு செய்து பாவம் அழிச்சா சத்தியுகத்தில் வரலாம், முதல் போஸ்ட்ல வரலாம், அதெல்லாம் வேற விஷயம். இவங்களை கூப்பிட்டு வர்றது எதுக்குன்னா, இவங்களை சத்தியுகத்திலயோ திரேதாயுகத்தை ப்ரொமோட் பண்றதுக்காக கிடையாது. இவங்களால இங்க இருக்கிற எல்லா கோடி மக்களுக்கும் மெசேஜ் போகிறதுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆகும், அதனால பண்றாங்க. சரியா? அதனால நீங்க வந்து ஒரேடியா கோவப்படுறது, வருத்தப்படுறது, எனக்கே தெரியும். எங்க தெரிஞ்ச சர்க்கிளில் இருக்கக்கூடிய சகோதரிகள், சரண்டர் சகோதரிகள் என்ன பண்றாங்கன்னா, சென்டருக்கு அதிகமாக டொனேஷன் கொடுக்குறோம், மதுபன் கூப்பிட்டு போறாங்க. இது தப்பு. பரமாத்மா சொல்றாரு, என் நாலேஜை ஒழுங்கா ஃபாலோ பண்ணி ஒன் இயர் இருந்தால் தான் நீங்க கூட்டிட்டு வரணும். அதனால தான் வானிலை சொல்றாரு, அரை வேக்காடான ஆளுங்களை நீங்க கூப்பிட்டு வந்தால் அந்த பாவம் உங்களை சேரும்னு பரமாத்மா சொல்றதுக்கு காரணம் அதுதான். ஆனால் இவங்களுக்கு என்ன பண்றது, இவங்க காரியமும் ஓடணும், டொனேஷனும் வேணும். ஆனால் அவங்க வந்து டொனேஷன் கொடுக்குற வந்து வெளியாளாக இருப்பான், உள்ளுக்குள்ள இருக்கவன் வந்து ஏழையா இருப்பான். பரமாத்மா அதனால தான் ஏழை பங்காளன் நம்மளாம் சேர்த்துக்கிறாரு. அப்புறம் நம்மளாம் பாபாவுக்கு நிறைய பண்ணணும்னு ஆசை இருக்கு, ஆனால் நம்மகிட்ட பணம் இருக்கா? இல்லை. பணம் இல்லாதவங்களா பார்த்து தான் இந்த சிஸ்டம். ஏன்னா ரொம்ப பணக்காரன் வரமாட்டாங்க அந்த சிஸ்டம்ல. அவனுக்கு பணம் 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 பணம், தூங்கும் போது பணம், எழுந்துக்கும் போது பணம், எல்லாம் பணம் தான் இருப்பான். அவன் இன்னும் இனியும் கலிகாலம் நாற்பதாயிரம் வருஷம் இருக்குன்னு நினச்சின்னு உட்காந்துன்னு இருக்கான். அவனுக்கு ட்ராமா தெரியாது. நமக்கு ட்ராமா தெரியும், நம்மகிட்ட பணம் கிடையாது. நானே கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி கேட்டபோது போய் சொன்னேன், எண்ணம் போல் வாழ்வு. அதாவது நம்ம என்ன எதை முயற்சி பண்ணோமோ அதுதான் கிடைக்கும். நான் கோடிகளுக்கு பின்னாடி போயிருந்தா, பிஸ்னஸ்க்கு முன்னாடி போயிருந்தா இன்றைக்கி நான் கோடீஸ்வரன் ஆயிருப்பேன். நான் அந்த சேவைன்ற பேரில் யூடியூப்ல வீடியோ போட்டுகிட்டே இருக்கிறதுனால கோடி வியூஸ்வரன் ஆயிருக்கேன். நம்ம போட்ட வீடியோக்கு ஒரு கோடி வியூ வந்திருக்கு யூடியூப் சேனலில். ஸோ என்ன முயற்சி பண்ணணுமோ அதுக்கான ரிசல்ட் கிடைச்சிருக்கு, அவ்வளோதான். சரியா? ஓகே. அப்போது இந்த ஆத்மாவுக்கு நான் சொல்ல வந்த விஷயம் இதுதான். இப்போ BrahmaKumaris இந்த மாதிரி புது புது ஆட்கள், அரசியல்வாதிகள், பிரபலங்கள் எல்லாம் கூப்பிடுறது வந்து கரெக்டு தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள், நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு தகவல், நான் சில தினங்களுக்கு முன்னாடி சொன்னேன், இந்த கேலண்டர் பற்றி சொல்லிட்டு இருந்தேன். அதாவது நான் வந்து பப்ளிக் கேலண்டர் அந்த கூகுளில் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கேன், டிவைன் கனெக்ஷன்ஸ்ன்ற பேரில். அதில் வந்து நம்ம தினசரி வந்து டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணணும். அடுத்தது வந்து நம்ம வந்து மூன்றரை மணிக்கு எழுந்துக்கிறோம் அமிர்த வேலை, அந்த இது ஒன்று பண்ணணும். அப்புறம் வந்து பாஞ்ச் சுரூப், அதுக்காக ஒரு நாலு வாட்டி பண்ணணும். அதே மாதிரி வேற ஒரு பாட்டு, அது ஒரு நாலு முறை நாலு முறை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹவருக்கு ஒரு மினிட்டுன்னு ஒரு சாங் பண்ணோம். அப்படி பார்த்தா முப்பத்தஞ்சு சாங்ஸ் என்ன வருது. இதெல்லாம் வந்து ஒரு டிராஃ ஒரு பப்ளிக் கேலண்டராக கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன் நான். இது என்ன பெரிய பியூட்டினா ஆப்பிள் ஃபோன்லேயும் அது ஒர்க் ஆகுது. ஸோ யாராவது கேட்டிங்கன்னா அந்த லிங்க்கை நான் தரேன். நான் நம்ம வெப்சைட்லேயே போடலான்னு இருக்கேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோனில் அது டவுன்லோட் ஆகிடும். அதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது எதில் இன்ஸ்டால் பண்ணணும்னு கேட்கும். உங்கள் கூகுள் கேலண்டரை கொடுங்க. அது கூகுள் கேலண்டரில் வந்து உட்காந்துருச்சுன்னா என்ன அட்வான்டேஜ்னா கரெக்டாக அந்தந்த டைமுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் தான் நிற்கும். பார்த்தீங்களா, கிளிக் பண்ணுங்கள், ஒரு யூஆர்எல் வரும், யூடியூபோட லிங்க். அது கிளிக் பண்ணுங்கள், அந்த பாட்டை கேளுங்க, பாபாவை நினைவு பண்ணுங்க. ஓகே, இது வந்து உங்களுக்கு தொந்தரவே பண்ண ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு வாட்டி கேட்கணுமான்னு நினைப்பீங்களா? கண்டிப்பாக யாராலையும் பண்ண முடியறதில்லை. நானே இப்போ இது போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு அஞ்சுலேருந்து ஒரு பத்து பண்ணுறேன், அவ்வளோதான் என்னால் பண்ண முடியுது. காலையில் நாலு மணிக்குலேருந்து ஆரம்பிக்கிறோம், நைட்டு பத்து மணிக்குள்ளே வரக்கூடிய எல்லா இதுவும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம், கொடுக்குறோம். இதில் என்ன பெரிய அட்வான்டேஜ்னா நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருக்கீங்களோ அங்கே தானே ஒர்க் பண்ண போகிறீங்க. அது வந்து உங்கள் ஃபோன் செட்டப் கரெக்டாக இருக்கும்ல டைமு, அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அங்கே ஒர்க் ஆகிடும். ஸோ நீங்கள் கவலைப்பட கவலைப்பட வேண்டியதில்லை, உங்கள் ஊருக்கு டைமுக்கு ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வெப்சைட்லாம் போட்டுருவோம். அது வரைக்கும் உங்களுக்கு தேவைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், நான் தரேன். நீங்கள் தயவு செய்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நாளில் எவ்வளோ நேரம் இறைவனை நினைவு பண்ணணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.